ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் அகெயின் ஒரு குளியல் பொடி வீடியோ பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா குளியல் பொடி வந்து போட்டிருக்கோம். ஸோ ஆனால் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் சேர்த்துருக்க பாதி பொருள் இதில் சேர்த்துருக்க மாட்டோம். எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இதில் வந்து வித்தியாசமான பொருட்கள் வந்து வேறு சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குளியல் பொடி வந்து சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய தாம்பூலமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் Kasthuri manjal எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் வந்து மஞ்சிஸ்டாவும் ஐம்பது கிராம் வந்து பார்த்திங்கன்னா பூலான் கிழங்கும் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சிஸ்டா வந்து சேர்க்க மாட்டீங்க. ஸோ சேர்த்துருக்க மாட்டீங்க. இது வரைக்கும் அப்படி குளியல் பொடி வீடியோ யாரும் போட்டதில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிகமாக பூலான் கிழங்கு தான் சேர்த்துருக்கீங்க. இந்த மஞ்சிஸ்டா வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து யங்காக வச்சுக்க உதவும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னோட வந்து கலரை வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். நம்மளுக்கு வந்து அதிகமான வெள்ளையான நம்ம நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்கின் வந்து வெள்ளையாகணும் அப்படி தான் நீங்கள் வந்து நினைப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சிஸ்டா வந்து சூப்பரான ஒரு பொருளாக இருக்கும். ஸோ இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து வெயிலில் தனியாக காய வச்சிடணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி நல்லா ஒரு பெரிய தாம்பலமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு கிராம், அதாவது அரை கிலோ வந்து பாசி பாசிப்பயிறு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதே பிளேட்டில் வந்து ஐநூறு கிராம் வந்து கடலைப்பருப்பு நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இது ரெண்டத்தையும் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் விட்டுக்கோங்க. இது ரெண்டத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மற்றதோடு சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து வெயிலில் இது வந்து காயும் போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டோம் அப்படின்னா காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால தான் நான் வந்து அந்த மூணு பொருள்களையும் வேறு ஒரு பிளேட்லேயும் இதை வந்து நான் வேறு பிளேட்லேயும் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூக்கள் எடுத்திருக்கேன். பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பன்னீர் ரோஜா தான் எடுத்திருக்கேன். மறுபடியும் அது வந்து பார்த்திங்கன்னா நூறு எடுத்திருக்கேன் பன்னீர் ரோஜா வந்து. ஸோ வந்து பன்னீர் ரோஜாவை வந்து அதோட இதழ்களை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். காம்பை வந்து நீங்கள் முன்னாடியே பிச்சு எடுத்துக்கோங்க. காம்பெல்லாம் நீங்கள் இல்லாட்டி காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் தனித்தனியாக எடுத்தாலும் ஓகே தான். நான் வந்து முன்னாடியே க இந்த பூவில் இருக்க இதழ்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு காம்பை நான் வந்து தூரம் வீசிடுவேன். ஸோ இதை வந்து நான் வந்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குளியல் பொடி அப்படின்ற பேரில் நிறைய பூக்களாகவே கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அது ஏன்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. ஸோ நம்ம அப்புறம் பேசலாம் அதை வந்து. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே அளவு நூறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நூறு வந்து நான் ஆவாரம்பூ சேர்த்துருக்கேன். ஆவாரம்பூ வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். நான் வந்து பூக்கள் மட்டும் எப்பயுமே நாட்டு மருந்து கடையில் வாங்க மாட்டேன். மற்றது வாங்குற மாதிரி பூக்கள் வந்து எப்போ இருக்கும், அவங்க எப்போ வச்சதுன்னு தெரியாது. ஸோ அதனால் பூக்கள் வந்து ஆவாரம்பூ வந்து கிடைக்கிறது ரேர்னால நான் கிடைக்கிறப்பயே வாங்கி எல்லா பூவையும் நான் வந்து பறித்து வெயிலில் வந்து காய வச்சு வச்சுப்பேன். ஸோ அப்படி உள்ளதான் ஆவாரம்பூ வந்து நான் ஆல்ரெடி காய வச்சு வச்சுருந்ததை சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க கஸ்தூரி மஞ்சளோடையே சேர்த்து அதை நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அது ஆல்ரெடி காஞ்சது தான். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து காய போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஜா பூ மட்டும்தான். இது மூணுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி பிளேட்டில் வச்சு நல்லா வெயிலில் காய காய வச்சுக்கோங்க. நல்ல வெயிலாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே நாள்ல உங்களுக்கு வந்து நல்லாவே காஞ்சிரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் குளியல் பொடி அப்படின்ற பேரில் வந்து என்னென்னமோ பூவெல்லாம் சேர்க்குறாங்க. பூக்களாக மட்டும்தான் இருக்கே தவிர மற்றபடி நம்மளோட உடம்புக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல், அதாவது நம்மளோட ஸ்கின் சாஃப்டாக நல்லா மென்மையாக நல்லா கலராக வரக்கூடிய எந்த ஒரு பொருளுமே அதில் சேர்த்துருக்க மாட்டாங்க.
நிறைய பூக்களாக தான் அள்ளி அள்ளி போட்டு அதில் வந்து குளியல் பொடி அப்படின்னு செய்கிறாங்க. ஆனால் அது குளியல் பொடி வந்து அப்படி கிடையாது. பூக்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுவுமே அந்த பூக்களுமே நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு இது கலர் கொடுக்கக்கூடிய, நல்ல வந்து மென்மையாக எந்த ஒரு பாதிப்பையும் நம்மளோட ஸ்கின்னில் ஏற்படுத்தக்கூடிய கூடியதாக இருக்காததாக தான் சேர்த்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய பூக்கள்லாம் சேர்க்கல, ரெண்டே ரெண்டு பூ மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நீங்கள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரைஸ் மில்லில் கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இதுக்காகவே தனியாக மில் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி குளியல் பொடி அரைச்சி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மில்லில் வந்து கொடுத்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு டைம் வீட்லேயே நான் வந்து ரெடி பண்ணியிருப்பேன். ஏன்னா கம்மியான அமௌண்ட் நான் எடுத்திருந்தேன். இப்போ வந்து நிறைய எடுத்திருக்கனால நான் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா நைஸாக உங்களுக்கு வந்து அரைப்பட்டு வரும். ஸோ இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா கேமராவில் இப்படி தெரியுது. ஸோ ரியலில் வந்து பார்த்திங்கன்னா இதோட கலர் நல்ல ஒரு எல்லோ கலரில் தெரியும். இதை நீங்கள் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது இந்த நீங்கள் வந்து ஒரு லைட் ம இது வந்து நல்ல மஞ்சளாகவும் இதே மாதிரி செங்கல் வந்து நம்ம வந்து உரசணும் அப்படின்னா என்ன நல்ல ஒரு ரெட் கலரில் தெரியும்ல வித்தியாசமாக, அந்த கலரில் இது வந்து உங்களுக்கு லைட்டாக தெரியும். ஏன்னா அதில் வந்து மஞ்சிஸ்டா சேர்த்துருக்கனால அப்படி தெரியுது உங்களுக்கு வந்து. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபேஸ்க்கு அப்படின்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணலாம், பால் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். உடம்புக்கு அப்படின்னா ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து நீங்கள் உடம்பு ஃபுல்லாக பூசிக்கலாம். இதை வந்து இல்லை ஃபேஸ்லேயுமே நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட்டு யூஸ்லேயே உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புலலாம் பூச்சிக்கடியெல்லாம் இருக்கும், அது எதுவுமே வர விடாது. ஏன்னா ஆவாரம்பூ கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துருக்கனால அது எதுவுமே உங்களுக்கு வந்து வராது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துருக்கனால உங்களோட ஸ்கின்ல வந்து நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக வியர்வை வரனால உடம்புல வந்து ரொம்பவே ஸ்மெல் வரும். ஸோ பேட் ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்கனால நிறைய பேர் கூச்சப்படுவாங்க. ஸோ இது வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சள்லாம் சேர்த்துருக்கனால உடம்புல வந்து அந்த மாதிரி துர்நாற்றம் எதுவுமே உங்களுக்கு வர விடாது. அதே மாதிரி ஸ்கின் வந்து ரொம்ப யங்காக இருக்கிற மட்டும் இல்லாமல் போக போக உங்களோட ஸ்கின் வந்து நல்லா டெக்ஸ்சராகவும் நல்ல ஒரு கலரும் உங்களுக்கு வந்து ஸ்கின்ல வந்து தெரியும். நான் வந்து இந்த குளியல் பொடியோட பொருள்களையும் அளவுகளையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.